கீர்த்தி சுரேஷ் தெறி ரீமேக்கான பேபி ஜான்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் மற்றும் தெலுங்குல பெருசா கிளாமரா நடிச்சதே இல்ல. ஆனா பேபி ஜான் படத்துல ஒரு பாடல்ல பயங்கர கவர்ச்சியா ஆட்டம் போட்டிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். அதை பார்த்த ரசிகர்கள் ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ஹிந்திக்கு போன அப்புறம் தாராளம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. இந்த கிளாமர்னால ஹிந்தியில கீர்த்திக்கு அடுத்தடுத்த வாய்ப்பு வரும்னு எதிர்பார்க்கறாங்க. இதுக்கிடையில கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்தை பத்தி நிறைய பேச்சுக்கள் சில மாதங்களாவே வந்துட்டு தான் இருக்கு. அதை பத்தி கீர்த்தி சுரேஷ் ஃபேமிலி மௌனமா இருந்த நிலையில ரொம்ப வருஷமா ஒருத்தரை காதலிக்கிறதா தகவல் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவரோட காதலர் ஆண்டனி டட்டில சமூக வலைதளங்கள் மூலமா அறிமுகப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பதினஞ்சு வருடங்களா காதலிக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதை கேட்ட ரசிகர்கள் பதினஞ்சு வருஷமான ஷாக் ஆனது மட்டும் இல்லாம கீர்த்தி கெரியர்ல பீக்ல இருக்கிறப்ப கல்யாணம் பண்றாங்களேன்னு கல்யாணத்துக்கு அப்புறமா நடிப்பாங்களா மாட்டாங்களான்ற கேள்விகளும் எழுந்திருக்கு. கீர்த்தி சுரேஷ் சில நாட்களுக்கு முன்னாடி அவருக்கும் ஆண்டனி டட்டிலுக்கும் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி திருமணம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இவங்களோட திருமண பத்திரிகை போட்டோ ஒண்ணு வெளியாயிருக்கு. அதுல அவங்களோட மகளுக்கும் ஆண்டனி டட்டிலுக்கும் டிசம்பர் பன்னெண்டு திருமணம் நடக்க போவதா சுரேஷும் மேகனாவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.